குக்கர் வச்சுருக்கேன். தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு கப்பு கழுவி வச்சுட்டு துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க. சிக்கன் அரை கிலோ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் போட்டுக்கலாங்க. அதில் தக்காளி ஒன்று, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, மஞ்சள்தூள் அரை ஸ்பூன், வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, இஞ்சி ஒரு ஸ்பூன் பேஸ்ட் போட்டு கலக்கிட்டு வேக வைக்கலாங்க. இப்போ நல்லா கலரிட்டு மூடி போட்டு, குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுக்கலாங்க. 2 சவுண்டு விட்டுக்கலாம். வெந்துட்டோன்னா நம்மள தாளிச்சிடலாங்க. 2 சவுண்டு வரட்டுங்க. குக்கர் 2 சவுண்டு வந்தோடனே இறக்கி வச்சுருக்கேன். அது பேன் வச்சுருக்கேன். கடாயில் தாளிச்சிடலாம். இதில் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சோன்னா சோம்பு, பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாங்க. பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கலாங்க. வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளி போட்டுக்கணும். 3 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி போட்டு வதக்கலாங்க. வெங்காய தக்காளியை நல்லா வதங்கியாச்சு. நான் உருளைக்கிழங்கு ஒன்று, காலிஃப்ளவர் கொஞ்சம் எடுத்துருக்குங்க. காய்ங்க நம்ம என்ன காய் வேணுமோ போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அது நான் உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் எடுத்துருக்கேன்.
காய்ங்கெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன். போட்டு நல்லா வதக்கலாம். மிளகுத்தூள் 1 ஸ்பூன். காய்ங்கெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நம்ம சிக்கன்லேயே பருப்புலேயே போட்டிருக்கோம், அது இதில் போடலை. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு 5 நிமிஷம் வேகட்டும். இதெல்லாம் நல்லா கொதிச்சு காய்கள்லாம் வந்துடுச்சு. வரும். நம்ம இப்போ பருப்பும் சிக்கனை வேக வச்சுருக்குதுலே அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. கொதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஒரு பீஸ் தேங்காய் எடுத்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றிக்கிறாங்க. 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க. கொதிக்கட்டும். சிக்கன் தால்ச்சா கொதித்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்க.
கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டு இறக்கலாங்க. சிக்கன் தால்ச்சா ready. Chicken dalcha ready ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.